ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ரஞ்சிதா வந்துக்கிட்டு எப்படியாச்சும் அந்த மல்லியை வந்து இந்த ஊரை விட்டே துரத்தி விட்ருங்க பாட்டி, இல்லாட்டி அவளை கடத்திடுங்க. இந்த நாகவல்லியும் அவங்களும் வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எப்படி இப்படிப்பட்ட வேலையை பார்த்தாளுங்கன்னு தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கூட்டுக்கலை வேலைங்களை வந்துக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு தான் பிளான் பண்ணுற அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியே எப்படியோ மாமாவுக்கு ஃபோனை பண்ணி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கிளப்பி விட்டாளுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் ரெஜிஸ்டர் மேரேஜும் முடிஞ்சிட்டுக்குன்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்ல, ஓஹோ இப்படியெல்லாம் நடக்குதா, இவளுக்கு இந்த வீட்டுக்குள்ள வரதுக்கு இப்படியெல்லாம் ஒரு கிரடு கட்டு வேலையை பண்ணிக்கிறாளுங்களா, நீ எதுக்கும் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனு காலை பண்ணுறான். அந்த கிழவிக்கு ஃபோன் காலை பண்ண சும்மா இருப்பாளா, எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேரும் கடத்திடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடியாளுக்கு ஃபோனை பண்ணி சொல்ல அவங்க வந்துட்டு கச்சிதமாக வேலையை முடிச்சிடுறானுங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் நினச்சிட்டு இருக்கா. ஆனால் கடைசி நேரத்தில் ட்விஸ்ட் பயங்கரமாக இருக்க போது எப்படி இருந்தாலும் அந்த தாலியை வந்து மல்லி கழுத்துல தான் கட்டப்படுறாரு விஜய், கண்டிப்பாக அதுதான் நடக்க போகுது. அது தெரியாது இவன் வந்துக்கிட்டு அப்படியே வெறும் வாயில தண்ணியை குடிக்கிறது, அப்படி ஓவரா சீனை போகிறதுன்னு ஓவரா பில்டப் காட்டிங்க. ஆனால் நீ என்னதான் பில்டப் காட்டினாலும் அது எதுவும் நடக்க போறதில்ல. அது தெரிஞ்சு ஏன் தான் இப்படி சீனை போறேன்னு தெரியல. அம்மா ரஞ்சிதா, உனக்கு எப்படிதான் ஆறுதல் சொல்றது தெரியல. கடைசி நேரத்துல மல்லி கழுத்துல விஜய் தாலி கட்டா நீ மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்கிட்டே தெரியல. அதுதான் எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. இன்னொரு பக்கம் கிளவி இருந்துக்கிட்டு அவங்கள வந்து ஒரு கல்யாணம் முடியுது எந்த பக்கமும் வசியாதீங்க, அவங்களுக்கு சோறு தண்ணி கூட கொடுக்காதீங்க, அப்படியே கட்டி போட்டு அடிச்சு வைங்க, அதுங்க வந்து வெளியவே வரக்கூடாது. அவங்க வந்து ஓவரா பேசுவாளுங்க, ரெண்டு பேரும் லா பாயிண்டெல்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் நீங்க விழுந்துடாதீங்கடா, அதுக்கப்புறம் அவளுக்கு எங்கேயாச்சும் ஓடி போயிருவாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் மல்லியும் அவங்க நினைச்ச மாதிரி ரெண்டு டைம் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. டே யாரா நீங்க, எதுக்காக என்ன இங்க கண்ணது கட்டி வச்சிருக்கீங்க, யாரா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. ஆனா யாருமே அதை காதுலயே வாங்கிக்கல. அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துருக்காங்க. அடிக்கடி ஒரு ஃபோன் கால் வருது, அதை மட்டும் எடுத்து பேசிட்டு இருக்கானுங்க. ஆனா அதுக்கப்புறம் எந்த ஒரு பதிலுமே இல்லை. கண்ணாட நாங்களே எங்களை வாட கட்டி வச்சிருக்கீங்க, உங்களை படுற என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிளானை பண்ணி நாகலட்சுமி இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு பிளானை பண்ணி இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அதுக்கு மல்லி அவங்களும் சேர்ந்துக்கிட்டு ரகசியமா குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. அதை பார்த்தா அவங்க ஏய் என்ன தப்பிக்கலான்னு பிளான் பண்றீங்களா, நீங்க என்னதான் பிளான் பண்ணலாம் அது நடக்கவே போறதில்ல, அதனால கம்முன்னு உட்காந்துருங்க, ஓவரா ஏதாச்சும் பேசினீங்கன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் அவ்வளவுதான் மறுபடியும் சால்னா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் மிரட்டிங்கிறாங்க. டேய் உங்களை எல்லாம் எங்க போய் பார்க்கணுமோ அங்க பாத்துக்கிறேன்டா, ஓவரா பண்ணிட்டு இருக்கேன், எங்களை கடத்திட்டு நீங்க வந்து எங்க எங்களை கடத்தினீங்களோ அந்த இடத்துல உங்களை போய் விட வைக்கிறேன் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகரை வச்சு வேற ஓவரா சீனை போட்டுங்க. இதுங்க ரெண்டு பேரும் போடுற சீனை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போன் பண்ணியிருந்தா அவளுக்கு அப்படிதான் பேசுவீங்க, மைண்டை பிரெயின் வாஷ் பண்ண பாப்பாளுங்க, தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் மயங்கிறாதீங்க, அவளுக்கு எப்படிப்பட்ட ஆளுங்க தெரியுமா, உங்க கூட கொஞ்சம் உஷாரா இருங்க, இல்லை உங்களவே அடிச்சு துவச்சி காய போட்டுருவாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இன்ஸ்ட்ரக்ஷன் வேற அந்த கிளவி குத்துனேக்குது. கல்யாணத்துக்குன்னு ஒரு நாள் தான் இருக்குது, அதனால ஜாக்கிரதையா இருங்க, அவளுகளை மட்டும் நீ வந்து கல்யாணம் மண்டபத்துக்கு விட்டேன்னு வச்சுக்க எல்லாத்தையும் எடுத்து விட்டுருவாளுங்க, அப்புறம் உங்களுக்கு பேமெண்ட்டும் இல்லை ஐம்பது பைசாவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளவி ஒரு பக்கம் அவங்க உசு பேத்தி விட்டுங்குது. ஐயோ பேமெண்ட் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கண்ணில் விளக்கண்ணை ஊத்தின்னு பாத்துக்கிறாங்க, உங்களை பத்திரமா பாத்துக்கணும், உங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.